அம்மா நீ வாழ்க, நீ நிலம் வாழ்க. அம்மா அன்பும் இந்த உமது பண்பான உபச்சார பரிவுகள் எனக்கு கர்ணமிருத சுவையை தந்ததாயே கந்த கல்லூர் கிருபையால் எவ்வித குறையுமின்றி ஈரேழு பதினாலு உலகங்கள் எழுந்த வனமுங்கும் அளவிற்கு பூச்சி போட்டோடும் மிஞ்சியோடும் வாழ்க வாழ்க வண்ண மனப்பூர்வமாக வாழ்த்தி மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா, வெள்ளக்கல்லு முக்கத்தையும் பட்டுன்னு மின்னதமா, மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா, வெள்ளக்கல்லு முக்கத்தையும் பட்டுன்னு மின்னதமா, தெற்கால ஓடுற காவிரி யாரே சந்தங்கள் வாழட்டுமே, வடக்கால ஓடுற வைகையம் வந்துங்க வாழ்த்துக்கள் கோரட்டு.
சரி,
கள்ளி வகித்த அயில் பிறக்கும், மான் வயிற்றில் வல்லாரி தரம் பிறக்கும், பெருங்கடலூர் பல்வினை முத்து பிறக்கும், அறிவாளியல் நல்லால் பிறக்கும் கொடி என்கின்ற சொல்லிக்கணுங்க சிறப்பான பேச்சு. ஆகையாலே வண்டு வெளி கற்கண்டு
வந்து விழி வண்டு விழி கருங்கும் மொழி மாதே.
வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போவே.
ஒரு பெண்ணை பார்த்து வண்டு வழி கற்கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடகம் சொல் கோதே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மான் விழியால் வார்த்தை இருக்கலாம், மீன் விழியால் வார்த்தை இருக்கலாம், கயல் விழியால் வார்த்தை இருக்கலாம். இப்படி இருக்கும் நேரத்தில் வண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடகம் சொல் கோதே அப்படி சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் ஞான
நாரதரை நடத்தி வைக்கிற திருமணம் இந்த நாளெல்லாம் போற்றுகின்ற கல்யாணம். ஓ கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கலவனுக்கு உனக்கு தர்ம கல்யாணம். அந்த தேவலோக வீதிகளே ஊர்வலம். சிவபெருமான் தெருவில் சுடுநெருப்பாய் வந்தவன், சுடுநெருப்பாய் சரவணத்தில் குழந்தையாக தவழ்ந்தவன். ஓ சிவபெருமான் தெருவில் சுடுநெருப்பாய் வந்தவன், சுடுநெருப்பாய் சரவணத்தில் குழந்தையாக தவழ்ந்தவன். கட்டிகை பெண்கள் ஆறு பாலை உண்டு வளர்ந்தவன், கட்டிகை பெண்கள் ஆறு பாலை உண்டு வளர்ந்தவன். கார்த்திகேயன் சரவண பவன் என் பெயருடையவன், தங்க வேலந்தான் அவன். கிழவனுக்கு உனக்கு நாம கல்யாணம் தேவலோக வீதிகளே ஊர்வலம். ஊர்வலத்தில் ஆடி வர ஊர்வசிய நாட்டியம், ஊர்வசிய நாட்டியத்திற்கு ராமலிங்க மாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வர ஊர்வசிய நாட்டியம், அந்த ஊர்வசிய நாட்டியத்திற்கு ராமலிங்க மாத்தியம். சாமி ஓதிடுவார்.
புரோகிதம் சாமி போத்திடுவார் புரோகிதம். இந்த நாரதரே தலைமையை நடத்தி வைக்கிற திருமணம், நான் நடத்தி வைக்கிற திருமணம், இந்த வடக்கு உலகதாமா கல்யாணம், இந்த தேவலோக வீதியிலே ஊர்வலம். கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம். உனக்கு பார்க்க வந்த மாப்பிள்ளை அந்த கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடிய அந்த உலகத்தோர் வணங்குகின்றார். அந்த கந்தபாலன் தான் அவன் புருஷன்.
ஏன் சாமி, முருகனை வந்து நான் குல கடவுளை நினைத்து கொண்டிருக்கேன். இருந்தாலும் நேரம் காலம் சேர்ல பேசணும், ரொம்ப நேரம் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட வந்து இருந்தாலும் இப்ப நீங்க எனக்கு கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
ஏமா அம்மா
அதே ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்ன செய்வா அப்படின்னா, நளாயினி என்ற பெண்ணாகப்பட்டவள் என்ன பண்றா அப்படின்னா, கணவனுக்கு கை காலம் அப்படியே குஷ்டமாயிடுச்சு.
என்ன செய்வா?
அப்ப நளாயினியோட கணவனுக்கு அப்ப கையெல்லாம் குஷ்டம் வந்து அப்படியே பொத்து வடியுது.
யாரு? சரி,
அப்ப பொத்து வடியும் பொழுது என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுக்கு எவ்வளவு திமிரு, அவன் சொல்றான், இன்று இரவு நான் தாசியிடம் தங்கணும் அப்படிங்கிறான். அப்ப மனைவி ஆஹ்
ஒரு தாசியை பார்த்துடுறான். யாரு? மௌத்தகல்கி முனிவராகப்பட்டவர். ஒரு தாசியை பார்த்துட்டு நீ ஆசி நீ வந்து அந்த பெண்ணோட நான் கூடணும், அழகா இருக்கா, அந்த பெண்ணோட சேர வேண்டும், நீ தான் அதை பேசி சரி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ஆஹ் நீதான் கூட்டி கொண்டே விடணும். ஆஹ் அப்ப இவ என்ன செய்யறா? ஏன்னா பெண்ணுக்கு பெண் மனம் இறங்குமா. அப்ப சொல்ற, ஐயோ என் கணவர் உன் மீது ஆசைப்பட்டாரு, எப்படியாவது என் கணவரோட நீங்க இன்னைக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவ என்ன செய்யறா? ஏன்னா அவளும் ஒரு பெண்ணு தானே.
சரி என்றார்
உனது கணவரை பார்த்த உடனே அப்படியே கையெல்லாம் பொத்து வடியுதே, உன் கணவரை பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி நீ கூட்டிட்டு போ அப்படிங்கிறான். கூட்டிட்டு போன்னு சொன்னா என்ன பண்றா அப்படிங்கல, அப்ப என்ன பண்றான்னா கணவரை கூடையில வச்சு இரவோடு இரவா தூக்கிட்டு போயிடணும் அப்படி சொல்லி கணவனை கூடையில வச்சு கூட்டிட்டு போறான்.
மைசூர்.
அப்ப தூக்கிட்டு போன உடனே மாண்டவர், ஏன்னா மாண்டவர் என்ற முனிவராகப்பட்டவர். ஏன்னா அவர் வந்து கழுகு மரத்திலே வந்து தலை கீழே கால் மேலே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னு சொன்னா கட்டி தொங்க விடும் பொழுது அப்ப அந்த சிறு எட்டு வயது வயதுல என்னன்றான் அப்படின்னா, இந்த பட்டாம்பூச்சி பறந்து போகும் பாருங்களேன், அந்த ரெக்கை அப்படியே பிச்சு எறிஞ்சிடறான்.
சரி, ஆமா, சரி சரி.
அப்ப அந்த சாபத்தை கொடுத்துறான். பட்டாம்பூச்சியை பிச்சு எறிஞ்ச காரணத்தினாலதான் அவன் தலை கீழே கால் மேல அப்படியே கட்டி தொங்க விட்டுருக்காங்க.
பிச்சை எறிஞ்சது யாரு? மாண்டவியர் என்று சொல்லக்கூடியவர்.
ஆமா, கழுகு மரத்தில்.
அப்படி அப்படி பிச்சை எறிஞ்சதுனால யாரு அப்படின்னா யமனாகப்பட்டவர் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தை எடுத்து கொடுத்தார்.
ஆஹ்
அப்படி
அப்ப என்ன செய்யறா அப்படின்னா தலையில கணவனை வச்சு தூக்கிட்டு போறான். அப்ப அங்க சாபம் கொடுக்கிறாரு. அடிய பெண்ணே, என் தலை மீது உரசிய மங்கையை விடிந்தது நீ மாங்கலியத்தை இழப்பாய்ன்னு அன்று சாபத்தை கொடுக்கிறார். நான் கற்புக்கரசியாவது உண்மையானால் சூரியன் தோன்றக்கூடாது, சூரியன் தோன்றக்கூடாதுன்னு அங்கு சொல்றேன். ஏன்னா அப்படியெல்லாம் ஒரு பெண்களுக்கு சிறப்பு சாமி. அப்படி எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. சிவனுக்கு என்ன வேலை?
சிவனுக்கு என்ன வேலை அப்படின்னா அழிக்கக்கூடியது.
பிரம்மாவுக்கு என்ன வேலை?
பிரம்மாவுக்கு என்ன வேலை அப்படின்னா படைக்கக்கூடியது.
யமனுக்கு என்ன வேலை?
யமனுக்கு வந்து பலி ஏத்துக்கிறணும், கணக்கு எழுதுறது.
சித்திரகுப்தனுக்கு என்ன வேலை? எல்லாத்துக்குமே இந்த வேலையை கொடுத்திருக்காங்க.
ஆமா,
உங்க பாட்டை மகாவிஷ்ணு உனக்கு இந்த வேலையை கொடுக்கலாமா?
என்ன வேலை?
கூட்டி கொடுப்பது கொத்திருப்பாய் முறையா முட்டி போட்டு போகின்றது போத்திருக்கேன் முறையோ எனக்கு என்ன சொல்ல மணி உனக்கு என்ன குறைய கைவீரத்தில் செல்லாது போ செல்லாது போ.
அறி அறிவில்லா மடச்சேமே, அறிவில்லாதவர்களுக்கு அறிவை கூட்டி கொடுப்பவன், அன்பில்லாதவர்களுக்கு அன்பை கூட்டி கொடுப்பவன். அப்பேற்பட்ட என்னை பார்த்து கூட்டி கொடுப்பவன் என்று கேட்டுவிட்டாய். இந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உனக்கும் அந்த கந்த பெருமானுக்கும் மனம் நான் முடித்து வைக்காவிட்டால் என் பேர் நாரதனமல்ல, நான் அணிந்திருப்பது முடிச்சமல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அப்படி இருக்கும்போது ஆ
ஏமா என்னதான் சொல்லிட்ட, இருந்தாலும் அசிங்கமா தான் இருக்கு நீ சொன்ன வார்த்தை.
சரி ஆ ஆ
ஆனா உனக்கு ஒரு சிறப்பான வேலை இருக்குமா?
என்ன சிறப்பான வேலை?
நீ செய்ய போற வேலையை தான் வருங்காலத்துல எல்லாரும் செய்ய போறாங்க.
ஆ
பதினெட்டாம் படி கூட அந்த வேலையை தான் செய்ய போறாரு. அந்த முருகப்பெருமான் இருக்காரு பாத்தியா, அந்த முருகப்பெருமானை கூட்டிட்டு ஓடுறதாமா உன் வேலை.
ஆ அப்படி ஒரு ஆ சரி, எதுவாக இருந்தாலும் மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் தவிக்கின்றது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களோ பந்தங்களோ பிரித்தாலும் பிரியாதது. காலங்களோ நேரங்களோ களைத்தாலும் களையாதது. ஒரு ஜீவன் தான் உன் பாடலான் ஓயாமல் இசைக்கின்றது. ஏரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருமே, நேராளோ நெருங்காமல் மனவாசல் கதை மூடுதே. கல்யாணமே அன்பின் ஆதாரந்தா, உன் வாழ்விலே அது வியாபாரந்தா. மணி மாளிகை உன் வீடுதான், மாஞ்சோலையில் என் கூடுதான். இதுதான் மனைவி, இது என் வாழ்க்கை துணை, ஒரு ஜீவன் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. காவேரி கடல் சீறி கரை தாண்டி வரவில்லையோ, ஓயாமல் மனம் இன்று மனவாசல் கதை மூடுதே. கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது, தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது. உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான், யாரும் இல்லை எனக்காகத்தான். இதுதான் மனைவி, இது என் வாழ்க்கை துணைவி. ஒரு ஜீவன் தானா உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களோ பந்தங்களோ பிரித்தாலும் பிரியாதது. காலங்களோ நேரங்களோ களைத்தாலும் களையாதது.